22/2/2025ஆம் ஆண்டு குரோதி வருடம் மாசி மாதம் 10ஆம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் கேட்டை மாலை 5:40 வரை, அடுத்து மூலம். திதி தேய்பிறை நவமி மதியம் 1:19 வரை, பிறகு தசமி. யோகம் ஹர்ஷணம் பகல் 11:55 வரை, அடுத்து வஜ்ரம். கரணம் கரசை மதியம் 1:19 வரை, பிறகு வனசை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். ராகு காலம் 9லேருந்து 10:30, யமகண்டம் 1:30லேருந்து 3, குளிகை 6லேருந்து 7:30. சுப நேரங்கள் 7:30லேருந்து 8:30, 10:45லேருந்து 11:45, சாயந்தரம் 4:30லேருந்து 5:30. சந்திராஷ்டமம் மாலை 5:40 வரை மேஷராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இதை அடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. எனவே கவனம் தேவை, கோபம் வேண்டாம், நிதானம் அவசியம், பொறுமை மிக மிக முக்கியம். 23/2/2025ஆம் ஆண்டு குரோதி வருடம் மாசி மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் மூலம் மாலை 6:42 வரை, அடுத்து பூராடம். திதி தேய்பிறை தசமி மதியம் 1:56 வரை, அடுத்து ஏகாதசி. யோகம் வஜ்ரம் பகல் 11:18 வரை, பிறகு சித்தி. கரணம் பத்திரை மதியம் 1:56 வரை, அடுத்து பவம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் 4:30லேருந்து 6, யமகண்டம் 12லேருந்து 1:30, குளிகை 3லேருந்து 4:30. சுப நேரங்கள் காலையில் 6 7:30லேருந்து 8:30, அடுத்து 10:45லேருந்து 11:45, சாயந்தரம் 1:30லேருந்து மதியானம் 1:30லேருந்து 2:30. ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. எனவே கவனமாக இருங்கள். இன்று ஞாயிற்றுக்கிழமை, எனவே சூரிய நமஸ்காரம் செய்வது நல்லது. மூல நட்சத்திரம் மாலை வரை அமைந்திருப்பதால் ஹனுமன் வழிபாடு செய்வதும் உத்தமம். 24/2/2025ஆம் ஆண்டு குரோதி வருடம் மாசி மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் பூராடம் மாலை 6:59 வரை, அடுத்து உத்ராடம். திதி தேய்பிறை ஏகாதசி மதியம் 1:45 வரை, அடுத்து துவாதசி. யோகம் சித்தி பகல் 10:05 வரை, பிறகு வேதிபாதம். கரணம் பாலவம் மதியம் 1:45 வரை, அடுத்து கௌளவம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். ராகு காலம் 7:30லேருந்து 9, யமகண்டம் 10:30லேருந்து 12, குளிகை 1:30லேருந்து 3. சுப நேரங்கள் 6:30லேருந்து 7:30, அடுத்தாப்புல 9:15லேருந்து 10:15, சாயந்தரம் 4:30லேருந்து 5:30, அடுத்து 7:30லேருந்து 8:30. சந்திராஷ்டமம் நள்ளிரவு 12:56 வரை ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இதை அடுத்து மிதுனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. மிதுனராசி அன்பர்களே, கவனத்தோடு இருங்கள், பொறுமையோடு செயல்படுங்கள்.
25/2/2025ஆம் ஆண்டு குரோதி வருடம் மாசி மாதம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து கொடுத்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் உத்ராடம் மாலை 6:31 வரை, அடுத்து திருவோணம். திதி தேய்பிறை துவாதசி மதியம் 12:48 வரை, அடுத்து திரையோதசி. கரணம் தைதுளை மதியம் 12:47 வரை, அடுத்து கரசை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ராகு காலம் 3லேருந்து 4:30, யமகண்டம் 9லேருந்து 10:30, குளிகை 12லேருந்து 1:30. சுப நேரங்கள் 7:30லேருந்து 8:30, 4:30லேருந்து 5:30, இரவு 7:30லேருந்து 8:30. சந்திராஷ்டமம் மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. கவனம் தேவை, பொறுமை அவசியம், நிதானம் மிக மிக முக்கியம். இன்று திரையோதசி பிரதோஷ விரதம் இருப்பதும் சிவனை தரிசிப்பதும் உத்தமம். 26/2/2025ஆம் ஆண்டு குரோதி வருடம் மாசி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் திருவோணம் மாலை 5:23 வரை, பிறகு அவிட்டம். திதி தேய்பிறை திரையோதசி பகல் 11:09 வரை, அடுத்து சதுர்த்தசி. யோகம் பரீகம், கரணம் வனசை பகல் 11:08 வரை, அடுத்து பத்திரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ராகு காலம் 12லேருந்து 1:30, யமகண்டம் 7:30லேருந்து 9, குளிகை 10:30லேருந்து 12. சுப நேரங்கள் 9:30லேருந்து 10:30, 10:45லேருந்து 11:45, 4:30லேருந்து 5:30, இரவு 6:30லேருந்து 7:30. சந்திராஷ்டமம் அதிகாலை 4:37 வரை மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இதை அடுத்து கடகராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. இன்று மாசி மாதத்தின் மகா சிவராத்திரி என்கிற புண்ணியமான நாள். சிவன் கோவிலுக்கு செல்வோம், சிவனை தரிசிப்போம், நந்தி தேவரை பிரார்த்திப்போம். 27/2/2025ஆம் ஆண்டு குரோதி வருடம் மாசி மாதம் 15ஆம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் அவிட்டம் பகல் 3:43 வரை, அடுத்து சதயம். திதி தேய்பிறை சதுர்த்தசி காலை 8:55 வரை, அடுத்து அமாவாசை. யோகம் சிவம் இரவு 11:40 வரை, அடுத்து சித்தம். கரணம் சகுனி காலை 8:55 வரை, பிறகு சதுர்பாதம். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். ராகு காலம் 1:30லேருந்து 3, யமகண்டம் காலையில் 6லேருந்து 7:30, குளிகை காலையில் 9லேருந்து 10:30. சுப நேரங்கள் 10:30லேருந்து 11:30, சாயந்தரம் 6:30லேருந்து 7:30. கடகராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது, கவனமாக இருங்கள். இன்று அமாவாசை, மாசி அமாவாசை. இந்த நாளில் நம் முன்னோர்களை நினைத்து பிரார்த்தனை செய்வோம், படையல் இடுவோம், முன்னோர்களை ஆதாரிப்போம், தர்ப்பண காரியங்களை சிரத்தையாக மேற்கொள்வோம்.
28/2/2025ஆம் ஆண்டு குரோதி வருடம் மாசி மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் சதயம் மதியம் 1:40 வரை, அடுத்து பூரட்டாதி. திதி வளர்பிறை பிரதமை இரவு 3:16 வரை, அடுத்து துதியை. யோகம் சித்தம் இரவு 8:07 வரை, அடுத்து சாத்தியம். கரணம் கிமிஸ்துக்னம் மாலை 4:47 வரை, அடுத்து பவம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகுகாலம் 10:30லேருந்து 12, யமகண்டன் 3லேருந்து.